வணக்கங்க. நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா, 1988ல் பிறந்த ஒரு மணமகள் ஜாதகத்தை தான் பார்க்குறேங்க. கொங்கு நாடாருங்க. பேர் வந்து டி வனிதா. படிப்பு பிஇ இன்ஜினியரிங் முடிச்சிருக்காங்க. 21/12/1988, 35 வயசு ஆச்சுங்க. வருமானம் வந்து பார்த்திங்கன்னா 70,000 ரூபா. கூட்டம் வந்து வெள்ளாட்டம் கூட்டங்க. சுத்த ஜாதகம், ரிஷப ராசி, நட்சத்திரம்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி. அக்கா ஒருவர் சுபம், அம்மா அப்பா இருக்காங்க. சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஈரோடு. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா படித்து நல்ல ஒரு வேலையில் இருக்கிற பையன், இல்லைன்னா சொந்த தொழில் செய்கிறவங்க வேணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 60,000த்துக்கு 60,000 ரூபா சம்பளம் எதிர்பார்க்குறாங்க. 38 வயசுக்குள்ளே இருக்கணுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு, சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. பாப்பா பாருங்கள். இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நேரடி பதிவாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா திருமண அமைப்பாளர்களாக இருந்தாலும் சரி, கொங்கு நாடார் மட்டும்தான் வேணுங்க. உடனுக்குடன் கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589 தேவிமணியை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். புதுசாக பார்க்குறவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களே, நம்ம நாடார் சொந்தங்களுக்கு இந்த இதெல்லாமே அதிகமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.